عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال: إنما جعل رمي الجمار والسعي بين الصفا والمروة لإقامة ذكر الله. رواه الترمذي والدارمي. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ரம்யுல் ஜிமார் ஷைத்தானுக்கு கல்லெறிவது, வஸ்ஸஅயு பைன சஃபா வல் மர்வா சஃபா மர்வாவுக்கு இடையில் ஓடுவது, இதுவெல்லாம் ஷரியத்தில் ஹஜ்ஜினுடைய கிரியைகளில் ஏன் ஆக்கப்பட்டது என்றால், இகாமத்து திக்ரில்லாஹி அல்லாஹ்வுடைய திக்ரை நிலைநாட்டுவதற்காகத்தான். திர்மிதி தாரமி இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். பொதுவாகவே எல்லா இபாதத்துகளும், தொழுகை போன்ற எல்லா வணக்கங்களும் அதனுடைய பிரதானமான நோக்கம் அல்லாஹ்வுடைய திக்ரு தான். தொழுகை என்பது மானக்கேடான காரியங்களை, அதே மாதிரி தடுக்கப்பட்ட காரியங்களை ஒரு மனிதனை விட்டும் விலக்கிவிடும் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அடுத்து தொடர்ந்து சொல்லுவான், வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய திக்ரு தான் பிரதானம், அல்லாஹ்வுடைய திக்ரு தான் பெரியது. எந்த திக் தொழுகையிலே திக்ரு இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய நினைவு இருக்கிறதோ, அந்த அல்லாஹ்வுடைய நினைவோடு நிறைவேற்றப்படுகிற தொழுகை தான் தவறை விட்டும் ஒரு மனிதனை பாதுகாக்கும். இப்படி எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ்வுடைய திக்ரை நிலைநாட்டுவதற்காகத்தான் சரீரத்திலே ஆக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இங்கே சைத்தானுக்கு கல்லெறிவதையும் சஃபா மர்வாவுக்கு இடையில் ஓடுவதையும் ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள் என்றால், மற்ற இபாதத்துகளில் அது அது இபாதத்து, அதில் திக்ர் இருக்கிறது என்பது தெரிந்து விடுகிறது, வெளிப்படையாகவே நமக்கு அது புரிந்து விடுகிறது. ஆனால் தொங் ஓடுவது என்பது, சஃபா மர்வாவுக்கு இடையில ஓடுவது என்பது, அதில் என்ன இபாதத் அதில் என்ன இபாதத் இருக்கிறது என்று நமக்கு புரியவில்லை. அதே மாதிரி சைத்தானுக்கு கல்லெறிவது, அதில் என்ன திக்ர் இருக்கிறது என்று நமக்கு புரியவில்லை. அதனால் குறிப்பாக அதுவும் அல்லாஹ்வுடைய திக்ரை நிலைநாட்டுவதற்காகத்தான் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று விளக்கம் தருகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பொதுவாக கல்லெறிவது என்பது, அதே மாதிரி ஓடுறது அப்படிங்கிறது, இது அல்லாஹ் சொன்னான் ரசூல் சொன்னாங்கிறதுக்காக ஒன்று செய்கிறது, தன்னுடைய அப்தியத்தை வெளிப்படுத்துறது அல்லாமல் இதில் குறிப்பாக திக்ருடைய அம்சமும் இருக்கிறது. என்ன திக்ருடைய அம்சம் இருக்கிறது? அந்தந்த இடங்களிலே நாம் செய்யக்கூடிய திக்ர், அந்தந்த செய்ய அந்தந்த இடங்களிலே நாம் ஓதக்கூடிய அந்த தஸ்பீஹாத்துகள், இதை மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு சொல்லவில்லை. மாறாக திக்ருடைய மானா விரிவானது, அதனுடைய பொருள் விசாலமானது. அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்று சொல்கிறான். இன்னொரு வசனத்திலே உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை திக்ரு செய்யுங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று சொல்லும் பொழுது உலகத்திலே அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகளை அதை எண்ணி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த அருட்கொடைகள், வானத்தை பற்றி திக்ரு செய், வானத்தை பற்றி நினைவு கூறுவது, பூமியை பற்றி நினைவு கூறுவது, மரத்தை பற்றி நினைவு கூறுவது, மலைகளை பற்றி நினைவு கூறுவது, கடலையும் திடலையும் பற்றி நினைவு கூறுவது, பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அணுவையும் அணு அணுவாக நாம் அதை பற்றி எடுத்து சொல்லுவது, இது எல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வுடைய இபாதத் என்றால் அந்த நிஅமத்துகளிலேயே மிகப்பெரிய நிஅமத் எது? அந்த நிஅமத்துகளிலேயே மிக உன்னதமான நிஅமத் எது? அது நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அப்படி என்றால் பெருமானாரை பற்றி சொல்லுவது, பெருமானாருடைய புகழை பாடுவது, பெருமானாருடைய சீரத்தை சரித்திரத்தை சொல்லுவது, அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படிப்பது, அதை எடுத்து சொல்லுவது, இதுவெல்லாம் மிகப்பெரிய திக்ரு என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், திக்ருல் அம்பியாய் இபாதத்துன், நபிமார்களை பற்றி திக்ரு செய்வது அது வழிபாடு. திக்ரு சாலிஹீன், சாலிஹீன்களான நல்லோர்கள் நாதாக்கள் வழிமார்களை திக்ரு செய்வது, அவர்களை பற்றி சொல்லுவது அது கஃபாரா, நம்முடைய பாவத்திற்கான பரிகாரம் என்று சொல்கிறார். எனவே திக்ரு என்பது என்ன? திக்ருடைய மானாவை அதனுடைய ஆழத்தை நாம் சிந்தித்து பார்த்தால் ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹா, நீங்கள் அல்லாஹுவை மறந்தவர்களைப் போல ஆகிவிடாதீர்கள் என்று சொல்கிறார். அப்படி அல்லாஹுவை நீங்கள் மறந்து விட்டால் என்ன செய்வான் அல்லாஹ்? அதனுடைய விளைவு என்ன? அன்சாகும் அன்புசகும், அவர்களுக்கு அவர்களையே அல்லாஹ் மறக்க வைத்து விடுவான். நாம் நம்மையே மறந்து விடுவது அது அல்லாஹுவை மறப்பது தான்.
எனவே சுய நினைவோடு நாம் வாழ வேண்டும். சுய நினைவோடு நாம் ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டும். படியிலே இறங்குகின்றீர்கள் என்றால் உங்களுக்கு அதிலே கவனம் இருக்க வேண்டும். சாப்பிடுகிறீர்கள் என்று சொன்னால் கவனம் சாப்பாட்டிலே இருக்க வேண்டும். அதனுடைய ருசியை நீங்கள் உணர வேண்டும். அது இபாதத்து, அது திக்கராக மாறிவிடும். நாம் இன்றைக்கு செல்லை பார்த்துக்கிட்டு சாப்பிடுகிறோம், அல்லது டிவியை பார்த்து கொண்டு சாப்பிடுகிறோம், டிவியை பார்த்து கொண்டு செல்லு பார்த்து கொண்டு அதை பேசிக்கிட்டு என்னெல்லாமோ செய்கிறோம். இது திக்ருக்கு மாற்றமானது. எந்த வேலையை நாம் செய்கிறோமோ அந்த வேலையை கவனமாக செய்ய வேண்டும். என்னை பற்றி நான் நினைப்பது, என்னுடைய என்னுடைய நிலைகளை பற்றி நாம் நினைப்பது, மன நிறைவோடு மன ஒருமுகத்தன்மையோடு இருப்பது, இதுவெல்லாம் திக்ருடைய வெளிப்பாடுகள். எனவே செய்யும் வேலையில கவனமாக இருப்பது திக்ருடைய மிகப்பெரிய முக்கியமான அம்சம். அந்த அடிப்படையில் தொழுகின்ற பொழுது தொழுகையில கவனம் இருக்க வேண்டும். கார் ஓட்டுகிற பொழுது அதிலே கவனம் இருக்க வேண்டும். நாம் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம் என்று சொன்னால் அதிலே கவனம் இருக்க வேண்டும். மனைவியோடு பேசுகிறோம் என்றால் எதையோ நினைத்து கொண்டு யாரையோ நினைத்து கொண்டு நாம் ஆஃபீஸுடைய நினைவில் மனைவியோடு பேசக்கூடாது. முழுமையாக அந்த வேலையில் நாம் ஈடுபட வேண்டும். மனைவியோடு மனசு ராகத்தாக எதை பேசுகிறோமோ அதிலே கவனமாக பேச வேண்டும். ஆக எந்த வேலையில் நாம் ஈடுபடுகிறோமோ அந்த வேலையில் சுய நினைவோடு இருப்பது அதை திக்ரு என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நாம் மூச்சு விடுகிறோம். மூச்சு தான் வாழ்க்கை. மூச்சு வந்து ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று வந்து மூச்சை விடுறோம், அது மௌத்து. விட்ட மூச்சை மேலே இழுக்கிறோம், அதான் ஹயாத்து. ஒரு குழந்தை பிறந்த உடனே அது செய்கிறது என்ன? மூச்சை மேலே இழுக்கும், அதான் ஹயாத்து. ஒரு மனிதன் மேலே இழுத்த அந்த மூச்சை கீழே விட்டுட்டு திருப்பி இழுக்கலை இழுக்கலைன்னு சொன்னால், மேலே இழுக்கவில்லை என்று சொன்னால் அது மௌத்து. இப்படி நீங்கள் மூச்சை விடுறீங்க, இழுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க, இழுக்கிறீங்க, அதை நினைத்து கொண்டிருப்பது எவ்வளோ சுகமான அனுபவம். நீங்கள் அனுபவித்து பார்த்தால் தெரியும். தியானத்தினுடைய பெருமைகளை நீங்கள் அங்கே புரிந்து கொள்ள முடியும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், மூச்சு போகிறதையும் வர்றதையும் கவனித்து கொண்டிருங்கள். நமக்கு மூச்சு போகுது வருது, நம்மளுடைய முயற்சி இல்லாமல் அது போகிறதுனால அதில் நம்ம கவனம் வர்றதில்லைங்கிறது மட்டுமல்ல, அதனுடைய சுவை நமக்கு தெரியவில்லை, அதனுடைய ருசி நமக்கு தெரியவில்லை. கொஞ்ச நேரம் கவனித்து பாருங்கள். தனியாக இருந்து மூச்சு போகிறதையும் வர்றதையும் மட்டும் கவனித்து கொண்டிருங்கள், ரொம்ப சுகமாக இருக்கும். அது மட்டுமல்லங்க, நீங்கள் பாத்ரூம் போகிறீங்க, பாத்ரூம் போகும்போது சிறுநீர் கழிக்கிறீங்க. என்னைக்காவது சிறுநீர் கழிக்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் அதில் எவ்வளோ சுகத்தை கொடுத்துருக்கிறான் என்பதை நீங்கள் நினைத்து பார்த்ததுண்டா? அதில் எவ்வளோ பெரிய சுகம் இருக்கிறது. எத்தனையோ பேருக்கு அது சுயமாக போகவில்லை, சுகமாக போகலை. அதை டியூப் மாட்டி அதை இழுத்து ரொம்ப அவஸ்தையோடு வேதனையோடு அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அல்லாஹ் அப்படி இல்லாமல் சுயமாக சுகமாக அது பிரிகிற பொழுது நமக்கு அதிலே ஒரு சுகம் கிடைக்கிறதே, இதுவெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதுவெல்லாம் நினைத்து பார்ப்பதெல்லாம் திக்ருனுடைய அம்சங்களிலே வந்து விடுகிறது. அந்த அடிப்படையிலே சைத்தானுக்கு கல்லறிவது, அதே மாதிரி சஃபா மர்வாவோட ஓடுவது ஒரு வரலாற்று பின்னணியை காரணமாக கொண்டு இருக்கலாம். அந்த வரலாற்றை நினைப்பது, அந்த இடத்துல அந்த வரலாற்றை நினைப்பது மாத்திரமல்ல, அந்த நேரத்தில் அந்த வேலையை கவனிப்பது கூட, அதை கவனமாக செய்வது கூட அதில் இகாமத்து திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை நிலைநாட்டுவதற்கு தான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையே திக்ராக ஆக்க முடியும் நீங்கள் நினைவோடு செய்தால். எந்த வேலையும் நீங்கள் நினைவோடு செய்யுங்க, மறந்த நிலையில் செய்யாமல் நினைவோடு செய்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் தொழுகை மட்டுமல்ல, திக்ர் மட்டுமல்ல, வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களும் திக்ராக மாறிவிடும். அப்படிப்பட்ட தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மது.